So, God is talking constantly.
ஆண்டவர் கண்டினியூஸாக பேசிக்கிட்டு இருக்கிறார்.
God can talk to people of all age groups.
ஆண்டவர் எல்லா வயதில் இருக்கிறவங்ககிட்டே பேச முடியும்.
The old man, Abraham,
வயதான ஆபிரகாம் கிட்டையும் சின்ன பையன் சாமுவேல் கிட்டையும்
the little boy, Samuel. Many times we think we are not qualified to hear God.
அநேக நேரத்தில் நினச்சிக்கிறோம் நம்ம இதுக்கு ஒரு கனமான ஒரு ஆள் இல்லை, Qualified, okay, அது Qualified இல்லை, English English Qualified இல்லை,
We are not qualified. Qualified illa. English, English ave pesu. Ah, okay. We are not qualified to hear God.
நான் என்னமோ இதுக்கு குவாலிஃபைடு இல்லைன்னு நினச்சிக்கிறோம்.
So, Lord, make me worthy to hear you, Lord.
ஆண்டவரே என்னை ஒரு கனமுள்ள பாத்திரமா என்னை வேதியா மாற்றுங்க, என்னை கனமுள்ள பாத்திரமாய் மாற்றுங்க உங்களுடைய சத்தத்தை கேட்க.
<laughs> Make me worthy to hear you, Lord. The day he made you his son and daughter, you're already worthy to hear.
எப்போ அவருடைய பிள்ளையாய் மகளாய் மகனாய் அழைக்கப்பட்டீங்களோ அப்பவே உங்களை கனமுள்ள பாத்திரமாய் ஆண்டவர் மாற்றிவிட்டார்.
Not because of your deeds, but by his grace.
உங்களுடைய செயல் நிமித்தமாய் இல்லை, அவருடைய கிருபையின் நிமித்தமாய்.
Amen.
Amen.
I do not know grace teaching,
எனக்கு கிருபையின் போதும் எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒன்று தெரியும்.
but I know one thing. I know one person who's full of grace.
ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், ஒரு நபர் கிருபையின் சொரூபமாய் இருக்கிறார்.
He's full of grace.
அவர் முழுவதுமாக கிருபையா இருக்கிறார்.
And that too not normal grace, but hyper, hyper grace.
அப்ப சாதா கிருபை இல்லை, ஃபுல் ஃபுல் கிருபையா இருக்கிறார்.
<laughs> Amen. <laughs> So, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? ஒன்றும் இல்லையே.
வார்த்தை எடுத்துருச்சு.
Okay, okay. So, he is full of grace.
அவர் கிரு முழுவதுமாய் கிருபையா இருக்கிறார்.
He spoke to Hagar.
அவர் ஹாகார் கிட்ட பேசினார், அவர் அபிமெலேக் கிட்ட பேசினார்.
He spoke to Abimelech. I love Abimelech in the Bible.
எனக்கு அபிமெலேக்கை ரொம்ப பிடிக்கும் பைபிள்ல.
Why should you always love Moses and Peter and Paul? Why don't you love Abimelech also?
எப்போ சும்மா வேற மோசே பீட்டர் பால் அவங்கள தான் நேசிக்கணுமா, அபிமெலேக்கை நேசிக்க கூடாதா?
He says, with clean hands I did this, Lord.
அவன் ஒரு சுத்த கையோட நான் செஞ்ச ஆண்டவரே.
To whom he is saying?
அவன் யாருக்கிட்ட சொல்லுகிறான்?
To God.
ஆண்டவர்கிட்ட.
He's not lying.
அவன் பொய் சொல்லல.
That is, for him, that is clean hands.
அவனுக்கு அது தூய கரங்களாய் காணப்பட்டது.
But God intervened.
ஆண்டவர் அங்கே இடைப்பட்டார்.
God spoke to him.
ஆண்டவர் அவனோட பேசினார்.
We need not be qualified to hear God, but when we hear God constantly, that becomes a qualification for us.
அதுக்கு நீங்க குவாலிஃபை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கண்டினியூஸாக அவருடைய சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருந்தா அதே குவாலிஃபிகேஷன் ஆகிடும்.
I'm going to preach for, to talk for another fifteen minutes.
அடுத்த பதினஞ்சு நிமிஷம் நான் பேச போறேன்.
And after that, we are going to hear God now.
அதற்கப்புறம் ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்க போறோம்.
Amen? We are going to take time to hear God.
amen. நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க நேரம் கொடுக்க போறோம்.
If you've already heard God, it's okay, you can hear him again.
ஏற்கனவே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டிருக்குன்னா பரவாயில்ல, திருப்பி கேளுங்க.
If it's, if you're going to start for the first time, it's great.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க போறோம்னா ரொம்ப மகிழ்ச்சி.
Many times we miss God's voice.
அநேக நேரங்களில் அவருடைய சத்தத்தை நாம் மிஸ் பண்ணிடுறோம்.
If you check your phone, you will have many missed calls.
உங்கள் ஃபோனை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ் கால்ஸ் இருக்கும்.
And that, that's how God calls you.
அந்த மாதிரி தான் ஆண்டவரும் உங்களை அழைத்து கொண்டு இருக்கிறார்.
We don't know that it's God.
அநேக நேரத்தில் நமக்கு அது தெரியாது, அது தேவன் தான்.
After that thing happens, oh, ஐயோ, we saw this, no, right? Oh, that must have been God, right?
அது நடந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ இப்படி நான் பார்த்தல, இது நடந்துச்சுலன்னு அப்படின்னு யோசிக்கிறோம்.
எஸ்ஸா இல்லைங்களா? ஆமாவா இல்லைங்களா சொல்லுங்களேன். அடடா, இது ஆண்டவர் தான் பேசியிருக்கிறார், நம்ம நம்ம தாட்ஸ் நினச்சிட்டோம்னு நினைப்போம்ல. That, that was once one God asked me, do you think your thoughts always contradict with my thought?
ஒரு நாள் ஆண்டவர் என்னோட கேட்டார், உன்னுடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் எதிர்மறையாக இருக்குமா?
எப்பவுமே கான்ட்ரடிக்ட் தான் பண்ணுமா, ஒன்றா இருக்காதா?
எப்போவுமே எப்போவுமே கான்ட்ராக்டாக தான் இருக்குமா, ஒன்றா இருக்காதா?
I said, yes, Lord.
S, ஆமாம் ஆண்டவரே.
Because the Bible says, your thoughts are not my thoughts, your ways are not my ways.
ஏன்னா ஏன்னா வசனம் சொல்லுது, உம் வழிகள் என் வழிகள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல.
ஒன்னு. God said, yes, that's true.
ஆண்டவர் சொல்லுகிற அப்போ ஆண்டவர் சொன்னார், ஆமாம் அது உண்மைதான்.
Wonderful பண்றீங்க, கிட்ட வாங்க. ஆ, லைட்ல. Okay. So when he said that, the next verse says, for it is much greater.
so அது சொல்லும் போது அடுத்த வசனம் சொல்லுது, Tamil அந்த தாட் வந்து இன்னும் பெரிதாய் காணப்படுகிறது.
அந்த அந்த தாட்ஸ் வந்து, the thoughts, God's, ஆண்டவரோட தாட்ஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்குது.
ஆண்டவருடைய எண்ணம் இதோட பெருசா இருக்கு.
இல்லை, இங்கிலீஷ்ல சொல்லு.
God's thoughts are greater than your thoughts.
எப்பவுமே அவர் என்ன வேற உங்க என்ன வேறன்னு நினைச்சுக்காதீங்க.
Don't think that your thoughts and his thoughts are uh, right opposite.
அப்படி இல்லை, எப்பவுமே ஆப்போசிட்ஸ் கிடையாது, எப்பவுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் கிடையாது.
It's not like that. Not all the time it's opposite.
ஆனா அது ரொம்ப பெருசு, அவ்வளவுதான்.
But God's thoughts are bigger than your thoughts. That's all.
Amen. That's all. So many times he speaks to us through our thoughts.
அவ்வளவுதான். So அநேக நேரங்களில் உங்களுடைய எண்ணங்கள் மூலியமா ஆண்டவர் பேசுகிறார்.
See, hearing God's voice is not optional.
ஆண்டவருடைய சத்தத்தை கேட்பது ஏதோ ஒரு ஆப்ஷன் இல்லை, ஒரு ஆப்ஷன் இல்லை.
It's not optional. It's a life and death situation.
அது ஒரு மரணத்துக்கும் ஜீவனுக்கும் இருக்கிற ஒரு சூழ்நிலை.
I tell you, I am a very frank preacher.
நான் சொல்லுகிறேன், நான் உண்மையாக இருக்கிற ஒரு ஊழியக்காரர்.
உண்மையா இருக்கிறவங்க இல்ல, எல்லாரும் தான் உண்மையா இருக்கிறாங்க.
ஃப்ராங்க், ஓகே, ரொம்ப ஃப்ராங்க், வெளிப்படையா.
ரொம்ப ஃப்ராங்க்கு. ஃப்ராங்க் ஃப்ராங்க்னா ஃப்ராங்க் தான்.
ஃப்ராங்க் Frank,
I am a very frank preacher because I am not bothered about my image.
நான் ரொம்ப ஃப்ராங்கான. ஏன்னா நான் வந்து என்னுடைய என்னுடைய இமேஜை பற்றி நான் கவலைப்படுறவன் இல்லை.
Bible is never bothered about Noah's image, Peter's image.
வேதாகமோ நோவாவுடைய இமேஜையோ இல்லை பீட்டருடைய இமேஜை பற்றி கவலைப்படலை.
It just exposed.
அப்படியே வெளிப்பட வெளிரங்கமாக காண்பித்தது.
In, in our country, we have a culture of saying, thinking and imagining that, you know, the, this uh, so-called the full-time workers or those who are in ministry are someone who just descended from above.
நம்ம நம்மளுடைய தேசத்துலேயும் நம்ம ஊரில் என்ன நினச்சிக்கிறோம், ஊழியக்காரங்கன்னா அப்படியே பரலோகத்துலேருந்து டேரெக்டாக இறங்கி வந்துட்டோம், அதனால் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினச்சிக்கிறோம்.
No, we are also ordinary human beings.
இல்லை, நம்மளும் சாதாரண ஒரு மனுஷன்தான்.
We also have pitfalls.
நமக்கும் அநேக கீழே விழுகிற நிலைமைகள் காணப்படும்.
So if you listen carefully, you can know my weaknesses during the teaching session.
நீங்கள் ஜாக்கிரதையாக என் வார்த்தையை கேட்டீங்கன்னா அப்போது அப் அப்பொழுது புரியும்.
But don't listen for the sake of knowing my weakness.
என்னுடைய பலவீனத்தை அறிஞ்சுக்கணுன்றதுக்காக என் மெசேஜை கேட்காதீங்க.
But we learn from our weaknesses.
ஆனால் என் பலவீனத்துலேருந்து நான் நிறைய கற்றுக்கொள்ளுகிறேன்.
Amen?
Amen.
We learn.
நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம்.
So this, when we open our heart, it's, it's something that I want to request the pastors and uh, you know, leaders.
பாஸ்டர்ஸ்க்கும் நான் லீடர்ஸ்க்கும் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன்.
I want you to be frank when you're on the pulpit.
நீங்கள் ரொம்ப ஃப்ராங்காக இருக்கணும் புல்பிட்டில் நிற்கும் போது.
That's my request.
அது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்டாக இருக்குது, வேண்டுகோள்.
Because when believers listen to you,
ஏன்னா விசுவாசி உங்களை கேட்கும்போது,
we think, oh, they are pastors, so they are able to do.
ஓ அவங்க போதகர்கள், அதனால அவங்க இதெல்லாம் செய்கிறாங்க,
They have been in the ministry for twenty-two years, so they are able to do.
அவங்க அவங்க ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா ஊழியத்தில் இருக்காங்க, அதனால இதெல்லாம் அவங்க செய்கிறாங்க.
That's why Bible records that Jesus was tempted in all ways, just like us. He had passions like us.
அதனால அதனால தான் வேதாகமம் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசுவும் இதை போல சோதிக்கப்பட்டார் அப்படின்னு.
Jesus was thirsty.
ஆண்டவரும் தாகமாய் இருந்தார்.
Only difference is he didn't drink water.
ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்ன, அவர் தண்ணீர் குடிக்கல, அவ்வளவுதான்.
Instead of that, he was talking to the Samaritan women and changed her.
அதுக்கு பதிலாக அந்த சமாரிய பெண்ணுகிட்ட பேசி அவளை மாற்றத்துக்குள்ள நடத்தினார்.
So hallelujah. Let's, let's be frank. Let's be frank.
அதனால பிராங்கா இருப்போம்.
Amen.
Amen.
பரவாயில்லையா? இல்லை ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பண்ணுமா?
<laughs> Should we be frank or should I cover up and talk?
நீங்கள் சொல்லுங்க, நான் ரெண்டுமே பண்ண தெரியும்.
எனக்கு ரெண்டுமே தெரியும். I know how to do both.
<laughs> So when we hear God, many times we know it's God's voice after missing it.
So ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்போது ஆண்டவருடைய சத்தம் தான் தெரியும். அதை அந்த சத்தத்தை தாண்டி வந்ததுக்கு அப்புறம், ஆம்,
Amen? We miss it and then we recognize that it's God's voice.
அந்த சத்தத்தை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் புரியுது அது ஆண்டவருடைய சத்தம்.
God's voice is very simple.
ஆண்டவருடைய சத்தம் ரொம்ப சிம்பிள், அதனால தான் மிஸ் பண்ணிடுறோம்.
That's why we miss it. Okay, because it's so simple.
ஏன்னா அது ரொம்ப simple.
Though it is simple, it's definitely supernatural.
அது சாதாரணமாக இருந்தாலும் அது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம்.
One word from the mouth of God is enough to sustain.
ஆண்டவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை குறப்பட்டு வந்தா போதும் உங்களை தாங்க.
I know of people, if they don't hear God, they would have died long ago.
எனக்கு நபர்கள் தெரியும், அவங்க ஆண்டவருடைய சத்தத்தை மட்டும் கேட்கலாம் எப்பயோ செத்து போயிருப்பாங்க.
I am one of them.
அந்த மாதிரி நபர் தான் நானும்.
Yes, we, I'm alive because of God speaking to me.
நான் உயிரோடு இருக்கிறேன்னா ஆண்டவர் என்னோட பேசுகிறனால தான் நான் உயிரோடு இருக்கிறேன்.
Hallelujah.
Amen.
Hallelujah. We need, we don't just don't need the gift of prophecy to prophesy for others alone.
Gifts of prophecy, அந்த தீர்க்க தரிசன வரங்கள் மற்றவங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்றதுக்காக மட்டுமல்ல,
Yes, it's also good.
அதுவும் நல்லதுதான்.
But we need to hear God for our personal things first.